இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, கன்னி ராசிக்காரர்களுக்கு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எத்தகைய ஒரு மாதமாக இருக்க போகிறது, ஆண்டின் முதல் மாதமாகிய ஜனவரி மாதம் எதுமாற ஒரு பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு கன்னி ராசிக்காரர்களுக்கு இருக்கு. கோச்சார அடிப்படையில் இருக்கக்கூடிய சனி, குரு, ராகு, கேது, அப்புறம் ஆண்டு கிரகங்கள் தவிர்த்து மாத கிரகமாகிய செவ்வாய், சூரியன், சுக்கிரன் இது மாதிரி கிரகத்தை வைத்து எப்படி வந்து ராசிக்கு எது மாதிரி இடத்துல ஜனவரி மாதம் வந்து கிரகங்கள் சஞ்சரிக்கும் பொழுது எது மாதிரி ஒரு தாக்கத்தை கன்னிராசிக்காரர்களுக்கு கொடுக்க போகிறதுங்கிறத சயின்டிஃபிக் வேதிக் astrology முறையில் துல்லியமான பலன்கள், எதையும் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு பரிகாரங்கள் அது மாதிரி விஷயத்துக்குள்ளெல்லாம் போகாமல் எது மாதிரி அமைப்பு வந்து காத்திருக்கிறது, எது மாதிரி கர்ம பலன்கள் வந்து செயல்படக்கூடிய அமைப்புகள் வந்து கன்னிராசிக்காரர்களுக்கு இருக்குது அப்படிங்கிறத நம்ம சயின்டிஃபிக் வேதிக் astrology முறையில் பார்க்குறோம். இப்போ கன்னிராசிக்கு பார்த்தீங்கன்னா சனி ஏழாம் இடத்துலேயே இருக்கிறார், குரு பத்தில் இருக்கார், ராகு ஆறாம் இடத்திலும் கேது பன்னெண்டாம் இடத்திலும் இருக்கிறார். ஸோ இது மாதிரி ஒரு அமைப்பு எப்படி இருக்குன்னா, சனி ஏழில் இருக்கும் பொழுது இந்த உறவுகளில் நண்பர்கள், குடும்ப குடும்ப நபர்கள், வெளிவட்டாரத்துல எல்லாம் கொஞ்சம் நம்ம ஸ்ட்ரெஸ் இருக்கும். நிறைய பேர்த்த மீட் பண்ணுவோம், ஒன்று ரெண்டு நல்லா இருக்கும், ஒன்று ரெண்டு பிரச்சனையாகும், அது மாதிரி சில விஷயங்கள்லாம் போகக்கூடிய அமைப்புகள் உண்டு. அதே சமயத்தில் குரு ரெண்டாம் இடம் தனஸ்தானத்தை பார்க்கறனாலையும் நாலாம் இடத்தை தன் வீட்டை தன் பார்க்கறனால நல்ல ஒரு இடம், வண்டி, வாகனம் அது மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் வாங்குறது, அது குடி அப்படி நம்ம ஆல்ரெடி வாங்கிட்டோம்னா வீட்டுக்கு போய் குடி போகிறது, வீட்டுக்கு வேணுங்கிற இன்டீரியர்ஸ் நிறையா செலவு பண்ணுறது, வசதிப்படுத்துறது, அழகுபடுத்துறது, அது மாதிரி நிறையா விஷயங்கள், சின்ன வண்டி கொடுத்து பெரிய வண்டி வாங்குறது, அப்கிரேட் பண்ணுறது, இம்மூவபிள் அண்ட் மூவபிள் ப்ராப்பர்ட்டிஸ் என்று சொல்லப்படுகிற அந்த நாலாம் இடத்து வேலைகள் அதிகமாக செய்யும். அதே சமயத்தில் ஆறு குரு ராகு இருந்து குரு பார்வை பெறும் பொழுது வெளி மாநிலம் வெளிநாடு பிரயாணங்கள் உண்டு. அந்நியர் மூலமாக சில பெனிஃபிட்ஸ் வரக்கூடிய அமைப்புகள் இருக்குது. கடனால் கொஞ்சம் நம்ம ஜெயிக்கக்கூடிய அமைப்பு, அபிவிருத்தி ஆகக்கூடிய அமைப்பு அதெல்லாம் இருக்குது. ஸோ இது மாதிரி அமைப்புகள் இருக்கிறப்போ நம்ம வந்து கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் பிறக்கிறப்போ எப்படின்னா, முதல் டூ வீக்ஸ் பாருங்கள், நாலாம் இடத்துலையே ராசிதிபதியாகிய புதன், சூரியன், செவ்வாய், சுக்கிரன் எல்லா கிரகமும் குருவின் பார்வையில் இருக்கும் பொழுது இடம் இடம் சார்ந்த விஷயங்கள், தாயார் சா விஷயங்கள், இது எல்லாமே படிப்பு எல்லாமே கொஞ்சம் வேகமாக காங்கிரீட்டாக செயல்படக்கூடிய அமைப்புகள் பரிபூர்ண உண்டு, பரிபூர்ணமாக உண்டு. நல்லாவே துருதுருப்பாக சுறுசுறுப்பாக நியூ இயர்லேருந்து வேலை செய்யக்கூடிய அமைப்புகள், மாணவர்களாக இருந்தாலும் சரி, முதியோர்களாக இருந்தாலும் சரி, நட நடுத்தர வயதினராக இருந்தாலும் சரி, இளம் வயதினராக இருந்தாலும் சரி, ஓரளவுக்கு வேகமாக வாழ்க்கையில் நாம் ஒரு ஒரு வ விஷயம் செய்யக்கூடிய அளவுக்கு விறுவிறுப்பாக போகக்கூடிய அமைப்புகள் இருக்குது. அதே சமயத்தில் பொங்கல் முடிஞ்சு உங்களுக்கு தை மாதம் பிறக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா நாலு கிரகம் சூரியன், ராசி அதிபதி ஏக புதன், சுக்கிரன், செவ்வாய் எல்லாமே ஐந்தாம் இடத்துக்கு போகும்பொழுது இதுவரை நீங்கள் செய்த சில எஃபோர்ட்ஸ்க்கு வேணுங்கிற சில பெனிஃபிட்ஸ் அடையிற மாதிரியும், சில இதெல்லாம் மனசுக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்கள் பண்ணுற மாதிரியும், காதல் விஷயங்கள் அது மாதிரிலாம் கொஞ்சம் கைகூடக்கூடிய அமைப்புகள். அதே சமயத்தில் குருவின் பார்வையிலேருந்து விலகிறதுனால இன்னும் கொஞ்சம் முயற்சிகள் அதிகமாக பண்ணக்கூடிய அமைப்பு. நம்ம வந்து வேலையாக இருந்தால் ஒரு இடம் மாறலாம், ஒரு வேலையை விட்டு இன்னொரு வேலை மாறக்கூடிய அமைப்புகள் இருக்குது. நல்ல மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பயிற்சியாக மாதகிரக பயிற்சியாக பொங்கல் தை மாதம் இதுலேருந்து இருக்குது. தை பிறந்தால் வழி பிறக்குங்கிற மாதிரி ஒரு நல்ல ஒரு பிரமாதமான சில ஓப்பனிங்ஸ் எல்லாம் வந்து கன்னிராசிக்காரர்களுக்கு வருகிறது. அதே மாதிரி இது வந்து மகரத்தில் வந்து புதன் இருக்கிறது ரொம்ப அதிநட்பாக இருக்கிறார், சுக்கிரன் இருக்கிறது அதிநட்பு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ராசி அதிபதியே வந்து இப்படி வந்து நட்பு வீட்டில் இருக்கும் பொழுது பிடித்தமான சில விஷயங்கள் பண்ணுறது, மனம் உற்சாகம் அடைகிறது, குழந்தைகள்னால நல்ல ஒரு பெனிஃபிட்ஸ் அடைகிறது, குடும்பத்தில் சுப விஷயங்கள் நடக்கிறது, தொழில் மேன்மை, வேலை மாற்றம், நம்ம ஒரு கடந்த ஆறு மாசமாக சில விஷயங்கள் ட்ரை பண்ணிட்டு இருந்ததுக்கு நல்ல ஒரு பெனிஃபிட்ஸ், அதாவது ஒரு வேலையை முடிகிற மாதிரி ஒரு அமைப்பு, இது மாதிரி பல விஷயங்கள் அற்புதமாக நடக்கக்கூடிய அமைப்புகள் வந்து கன்னிராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் பலன்கள் காத்திருக்கிறது. குரு பத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லிக் கொடுக்கும் வேலையில் இருக்கிறவங்க, குருமார் போல் இருக்கிறவங்க, ஃபினான்ஷியல் லைனில் இருக்கிறவங்க, பேங்க்கு செக்டாரில் இருக்கிறவங்க, சிட் ஃபண்ட்ஸ் அது மாதிரி நடத்துகிறவங்க, ஸ்டாக் மார்க்கெட் அதில் இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே ஓரளவுக்கு நல்ல பேரும் புகழும் ரெகக்னிஷனும் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. இதில் என்னென்னா அந்த நண்பர்கள், பங்குதாரர்கள், அசோசியேட்ஸ், கொலீக்ஸ், கஸ்டமர்ஸ் கிட்ட எல்லாம் கொஞ்சம் நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அவங்க யார் என்னன்னு பேக்ரவுண்ட் தெரிஞ்சு பண்ணணும். ஏன்னா சனி ஏழில் இருக்கும்பொழுது கொஞ்சம் சில நபர்கள் நமக்கு தேவையில்லாதவர்கள், பிரச்சனைக்குரியவர்கள், அது மாதிரி சில விஷயங்கள்லாம் நீங்கள் சந்திக்கக்கூடிய அமைப்பு உண்டு. நம்ம யதார்த்தமாக நம்ம போய் அது என்னென்னு தெரியாமல் போய் கால் விட்டுறக்கூடாது. பார்த்து கவனமாக புதிய தொடர்புகள் வரும் பொழுது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய அமைப்பு தேவைப்படுகிறதுங்கிறதான் ஜோதிட ஆலோசனை கன்னிராசிக்கார். மற்றபடி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அமைப்பு இருக்குது. அடுத்து வரக்கூடிய காலகட்டத்துக்கு வேணுங்கிற ஒரு ஃபவுண்டேஷன் போடக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதமாக கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் ஆண்டின் முதல் மாதம் இருக்குங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். இது பொதுவான பலனே. உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் நீங்கள் பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர் இருக்கும் பொழுதுதான் துல்லியமான ஜா பலன்கள் எடுக்க முடியும். இப்போ நம்ம பேசின கோச்சாரமும் இந்த ஜாதக பலனும் மிக்ஸ் பண்ணி பார்க்கும் பொழுது துல்லியமான பலன்கள், அடுத்து வரக்கூடிய ஷார்ட் டேர்ம் எப்படி இருக்குது, அடுத்து வரக்கூடிய லாங் டேர்ம் எப்படி இருக்குது, உடைய தசநாதன் புக்திநாதன் எப்படி இப்போ கோச்சாரத்தில் இருக்கிறார், என்ன தசை போயிட்டுருக்கு, என்ன புக்தி போயிட்டுருக்கு, இப்போது எது மாதிரி விஷயங்கள் அடுத்து நடக்கிற மாதிரி இருக்குது, எது மாதிரி விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மியாக இருக்குது, எந்த நேரத்தில் இடம் மாறலாம், எந்த நேரத்தில் வேலை மாற்றலாம், எந்த நேரத்தில் தொழில் அபிவிருத்தி பண்ணலாம், எந்த நேரத்தில் திருமணம் விஷயங்கள் காட்டுகிறது, வெளிநாடு வாய்ப்புகள் எப்போ, ஹையர் ஸ்டடீஸ் எது மாதிரி காட்டுது, உங்களுடைய யோகமான பிராப்தமான உங்களுக்கு உயர் படிப்பு என்ன, உங்களுடைய பிராப்தமான வேலை தொழில் என்ன துறை நமக்கு நல்லா இருக்குது, எந்த மாதிரி டைம் நம்ம நல்ல டைம், எந்த மாதிரி டைமில் ஃபாஸ்ட்டாக போகலாம், எந்த டைமில் ஸ்லோவாக போகலாங்கிற மாதிரி எல்லா விஷயங்களும் உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் இருக்கக்கூடிய லக்னம் ராசி வச்சு நம்ம பார்க்கும் பொழுது உண்மையுமே பார்த்தீங்கன்னா இந்த கோச்சார அமைப்பும் உங்கள் தசாபுக்தி அமைப்பும் சேர்த்து வைத்து நம்ம பார்க்கும் பொழுது நம்ம துல்லியமான பலன்கள் எடுத்து எப்படி உங்களுடைய பூர்வ பெண் ஜென்ம கர்மா உங்களுடைய தசாபுக்திகள் மூலமாக உங்கள் ஜாதகம் மூலமாக உருவெடுக்கிறது. அதுக்கு இப்போ சொன்ன அந்த கன்னிராசியோட கோச்சார அமைப்பு வந்து எது மாதிரி ஒரு தாக்குதலை கொடுக்குது, வேகமாக நடக்கக்கூடிய அமைப்பாக இருக்கா, ஸ்லோவாக நடக்கக்கூடிய அமைப்பாக இருக்கா, உங்கள் மனசில் இருக்கக்கூடிய கேள்விகள் என்ன, டவுட்ஸ் என்னங்கிறது நம்ம பார்த்து அதுக்கு கிளாரிட்டி கொடுக்கக்கூடிய அமைப்பு சயின்டிஃபிக் வேதிக் astrology முறையில் எந்த விதத்தையும் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு கிரகங்கள் எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்த்து கண்டிப்பாக நம்ம வந்து சொல்ல முடியும். அது மூலமாக உங்களுடைய பிராப்தம் என்னங்கிறது நீங்களே தெரிந்து கொண்டு அதுக்கு தகுந்த மாதிரியான முடிவுகளை எடுத்து நீங்கள் செயல்பட்டேனானால் தேவையற்ற பண விரயங்கள், சமய விரயங்களை தவிர்த்து வாழ்க்கையில் எளிதில் வெற்றி பெற முடியும் என்று சொல்ல விரும்புகிறேன். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். வேலை, தொழில் என்ன துறை நமக்கு நல்லா இருக்குது, எந்த மாதிரி டைம் நம்ம நல்ல டைம், எந்த மாதிரி டைமில் ஃபாஸ்ட்டாக போகலாம், எந்த டைமில் ஸ்லோவாக போகலாங்கிற மாதிரி எல்லா விஷயங்களும் உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் இருக்கக்கூடிய லக்னம் ராசி வச்சு நம்ம பார்க்கும் பொழுது உண்மையுமே பார்த்தீங்கன்னா இந்த கோச்சார அமைப்பும் உங்கள் தசாபுக்தி அமைப்பும் சேர்த்து வைத்து நம்ம பார்க்கும் பொழுது நம்ம துல்லியமான பலன்கள் எடுத்து எப்படி உங்களுடைய பூர்வ பெண் ஜென்ம கர்மா உங்களுடைய தசாபுக்திகள் மூலமாக உங்கள் ஜாதகம் மூலமாக உருவெடுக்கிறது. அதுக்கு இப்போ சொன்ன அந்த கன்னிராசியோட கோச்சார அமைப்பு வந்து எது மாதிரி ஒரு தாக்குதலை கொடுக்குது, வேகமாக நடக்கக்கூடிய அமைப்பாக இருக்கா, ஸ்லோவாக நடக்கக்கூடிய அமைப்பாக இருக்கா, உங்கள் மனசில் இருக்கக்கூடிய கேள்விகள் என்ன, டவுட்ஸ் என்னங்கிறது நம்ம பார்த்து அதுக்கு கிளாரிட்டி கொடுக்கக்கூடிய அமைப்பு சயின்டிஃபிக் வேதிக் astrology முறையில் எந்த விதத்தையும் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு கிரகங்கள் எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்த்து கண்டிப்பாக நம்ம வந்து சொல்ல முடியும். அது மூலமாக உங்களுடைய பிராப்தம் என்னங்கிறது நீங்களே தெரிந்து கொண்டு அதுக்கு தகுந்த மாதிரியான முடிவுகளை எடுத்து நீங்கள் செயல்பட்டேனானால் தேவையற்ற பண விரயங்கள், சமய விரயங்களை தவிர்த்து வாழ்க்கையில் எளிதில் வெற்றி பெற முடியும் என்று சொல்ல விரும்புகிறேன். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.